ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லி புதினா சட்னி இந்த ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் வச்சுட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அந்தளவுக்கு நீங்கள் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இருக்கும் போது நல்லாயிருக்கும் இது. இப்போ நான் ஒரு கப்பு வெங்காயம், சின்ன வெங்காயம், நல்லா ஒரு சின்ன வெங்காயத்தை பெருசு பெருசாக தான் கொஞ்சம் க கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. கொத்தமல்லி புதினா ஆல்ரெடி நான் கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நான் பூண்டு பூண்டு ஒரு பதினஞ்சு பல் பூண்டாட்டம் இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வேக வச்சுடுங்க. எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்குற அளவுக்கு தான் டேஸ்ட்டு சூப்பராக வரும். பார்த்திங்களா, நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நான் ஒரு மூடி தேங்காவை நான் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம இது எண்ணெயிலே போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். பார்த்திங்களா, இந்த லெவலுக்கு நல்லா வணக்கி விட்டுடுங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. இது காரம் மிளகா போட்டு ஒரு பதினஞ்சு மிளகா மட்டும் போட்டிருக்கிறேன் நான். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா போட்டுட்டு அதே எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து எண்ணெயில் போட்டுடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லியும் புதினாவும் இருக்கு இல்லைங்களா, அதை நாம் கட் பண்ணி கழுவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இதில் போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா பார்த்திங்கன்னா அந்த பேன் ரொம்ப வந்துடும். அதை நம்ம கீழேயும் மேலேயும் எண்ணெயில் வதக்க வதக்க அப்படியே சுண்டிட்டு ஒரே ஒரு கொஞ்சோண்டு போயிடும், அந்த லெவலுக்கு ஆகிடும். பார்த்திங்களா, நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க, கீழே மேலே எல்லா பக்கமுமே. அடுப்பு ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒன் டைம் என்ன நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட். சாதம் எவ்வளோ சாதம் இருந்தாலும் மிச்சம் வைக்காமல் பிள்ளைங்கள்லேருந்து எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க சட்னி. நீங்கள் நிறையா ஸ்டைலில் செஞ்சுருப்பீங்க, இந்த ஸ்டைலில் ஒன் டைம் செஞ்சு பாருங்கள். பார்த்திங்களா, கொத்தமல்லி புதினா நல்லா சுண்ட ஆரம்பிச்சிச்சு, நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி எல்லா பக்கமும் திருப்பி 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 விட்டிங்கன்னா கொத்தமல்லியும் புதினாவும் நல்லா வெந்து வந்துடும். பார்த்திங்களா, சூப்பராக வெந்து வந்துடுச்சு இந்த லெவலுக்கு. இப்போ நம்ம இதை ஒரு உப்பு போட்டு ஆற வச்சிடலாம். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஆற வச்சிடலாம். நல்லா கலந்து விட்டுடுங்க. வாவ், வாசனை என்ன சூப்பராக இருக்குதுன்னு தெரியுங்களா, செம்மையாக இருக்குது. பார்த்திங்களா, நல்லா ஆறிடுச்சு. ஆறிட்டு உப்பு போட்டுட்டு நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்கோங்க. நான் இதை உரல்ல ஆட்ட போகிறேன் இன்றைக்கி. உப்பு போட்டுட்டு நல்லா நான் உரல்ல ஒரு நிம் பத்து நிமிஷத்தில் ஆட்டிடலாம். நீங்கள் மிக்சி ஜாரில் கொஞ்சம் கெட்டியாக எடுத்து வச்சிங்கன்னா ரெண்டு நாள் கூட வச்சுருந்து சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சாதத்தில் சுட சுட சாதம், சட்னி கொஞ்சம் மேலே நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் செம்ம டேஸ்ட்டு வரும். உரல் ஆட்டும் போது இன்னும் டேஸ்ட்டு கொஞ்சம் கூடுதலாக வரும். நம்ம உரல் எல்லார் வீட்லேயும் இருக்காது, எல்லா டைமும் நம்ம ஆட்டிகிட்டு இருக்க டைம் பத்தாது. அதனால் நீங்கள் மிக்சி ஜார்லேயே போட்டுக்கோங்க, இல்லை கிரைண்டரில் போட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, வா, சூப்பராக வந்துடுச்சு சட்னி, செம்ம வாசனை. கொத்தமல்லி சட்னி ஆட்டினதும் அவ்வளோதான், கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு.
நம்ம இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக அப்படியே பச்சை பசேன்னு அழகாக இருக்குது. புளி போட்டிருக்கிறதுனால கெடவே கெடாது. மூணு நாலு நாள்னா கூட வச்சுருக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஒரு வாரம் வரைக்கும் நல்லா சூப்பராக இருக்கும். பார்த்திங்களா இப்போ சாதம் போட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா சட்னி போட்டுட்டு பிணைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள். அந்த சுவையே சுவை செம்மையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃபுட் வேர்ல்டுக்கு. பாய். பார்த்தீங்களா வாவ், செம்ம டேஸ்ட்டு, நாக்கில் எச்சி ஊறுது, அந்த லெவலில் இருக்குது. என்ன செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க.